அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, ரமலானை பற்றி நிறைய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், இன்னும் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஹதீஸ்ல இருக்குது, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸௌமு நிஸ்ஃபு ஸப்ரி, நோன்பு என்பது பாதி பொறுமை. ஏற்கனவே ஒரு ஹதீஸ்ல பார்த்திருப்போம், வஹுவ ஷஹரு ஸப்ரி, பொறுமையுடைய மாதம். வ ஜஸாஉ ஸப்ரி அல் ஜன்னா, அந்த பொறுமைக்கான பிரதிபலன் சொர்க்கம் என்பதாக சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்த ஹதீஸ்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தை நாம் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். இங்கே அஸ்ஸௌமு நிஸ்ஃபு ஸப்ரி, நோன்பு என்பது பாதி சபுரு. அப்படின்னு என்ன? வாழ்க்கையில பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நோன்பை கடைபிடித்தால் வாழ்க்கை முழுக்க வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் பொறுமையா இருக்க முடியும், நிதானமா இருக்க முடியும் என்பது அர்த்தம். ஒரு அழகான விஷயம் பார்த்தீங்களா? அது மட்டுமல்ல, இந்த ஹதீஸ் திர்மிதி இப்னு மாஜால இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்வான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், யார் பொறுமையாக இருப்பார்களோ அவர்களுக்கு இன்னமா நிச்சயமாக யுவஃபா முழுமையாக கொடுக்கப்படும், அஜ்ரஹும் அதற்கான கூலியை, அதற்கான பலனை, அதற்கான நன்மைகளை, அதற்கான அஜ்ரை, அதற்கான சவாபை, அதற்கான வெகுமதிகளை பிகைரி ஹிசாப் கணக்கே இல்லாமல், கணக்கிட முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் சொல்ற, எப்பவும் சொல்ற, எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்ப, நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. எங்கெல்லாம் நாம் கோபப்பட்டிருக்கிறோமோ, எங்கெல்லாம் நம் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறோமோ, அங்கெல்லாம் நாம் தோற்று போயிருக்கின்றோம். ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. பள்ளிவாசல்ல நீங்க கோபப்பட்டிருந்தீங்கன்னா அங்க தோற்று போயிருப்பீங்க. மதரசால கோபப்பட்டிருப்பீங்கன்னா அங்க தோற்று போயிருப்பீங்க. குடும்பத்துல கோபப்பட்டீங்கன்னா குடும்பம் சிதறி போயிருக்கும், நீங்க தோற்று போயிருப்பீங்க. மனைவியிடத்தில் கோபப்பட்டால் வாழ்க்கை உங்களுக்கு நாசமாயிரும். பிள்ளைகளிடத்தில் கோபப்பட்டால் பிள்ளைகளுடைய திசை மாறிவிடும். அன்பை செலுத்துங்க. கோபம் ஷைத்தானுடைய அஹ்லாக், ஷைத்தானுடைய பண்பு. நமக்கு ஷைத்தான் தேவையில்லை. ஷைத்தான் அறவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ரப்பு தான் இருக்க வேண்டும், அல்லாஹ் தான் இருக்க வேண்டும், அல்லாஹ் தான் நண்பனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே பொறுமை நமக்கு மிகவும் அவசியமானது, நிதானம் நமக்கு தேவையானது. நான் எத்தனையோ விஷயங்கள் கோபத்தின் மூலமாக இழந்திருக்கிறேன். அதெல்லாம் ஈடு செய்யறதுக்கு என்னால மறுபடியும் சந்தர்ப்பம் அமையல. இன்ஷா அல்லாஹ் இனிமே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் வரும், வாழ்க்கையில திரும்ப திரும்ப சோதிக்கப்படுவோம். இதுதான் நபிமார்களுடைய சுன்னத்.
ரசூல்மார்களுடைய சுன்னத், உலமாக்களுடைய சுன்னத், வலிமார்களுடைய சுன்னத், தாபியின், தபே தாபியின், சஹாபாக்களுடைய சுன்னத் என்ன? திரும்ப திரும்ப நாம் சோதிக்கப்படுவோம். அப்படி சோதிக்கப்படும் பொழுது நிதானம், பொறுமையை கையாள வேண்டும். அதன் மூலமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், தாபியின்கள், தபே தாபியின்கள், உலமாக்கள், வலிமார்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல் இன்னமா யஸரு ஷஹவத்தஹு. நோம்பாளி என்ன செய்யறான் தெரியுமா? தன்னுடைய இச்சையை விட்டுட்டான். பகல் நேரத்துல தன்னுடைய ஆசையை விட்டு விட்டான். ஹலாலான மனைவி இருக்கும் பொழுது தன்னுடைய ஆசையை விட்டு விட்டு அல்லாஹ்வுக்காக பொறுமையாக இருக்கின்றான், நோன்பில் இருக்கின்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வத்தஆமஹு, சுவையான உணவு உணவுகள் சமைக்கப்படும், வீட்லயும் சரி வெளியிலயும் சரி, பகல் நேரத்துல அதை பார்க்கலாமே தவிர, பார்வைப்படலாமே தவிர உண்ண முடியாது, ருசிக்க முடியாது, ரசிக்க முடியாது அல்லாஹ்விற்காக. வஷராபஹு, ஹலாலான பானங்கள். உலகத்திலேயே ஹலாலான பானங்கள்ல தண்ணீரை விட நல்ல பானம் எனக்கு தெரிஞ்சு எதுவும் கிடையாது. அந்த தண்ணீரை கூட நம்ம ஒசுக்காக பயன்படுத்துவோமே தவிர, உசுல் குளிப்பிற்காக பயன்படுத்துவோமே தவிர, வாய் கொப்பளிப்பதற்காக பயன்படுத்துவோமே தவிர, குடிப்பதற்காக பகல் நேரத்தில் நோம்பில் நாம் பயன்படுத்த மாட்டோம். மூன்று விஷயத்தை விட்டுவிட்டோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். கூறிவிட்டு சொல்கின்றான், அஜலி, இந்த மூன்றையும் என்னுடைய அடியான் நோம்பாளி எதற்காக விட்டான் என்று சொன்னால் எனக்காக விட்டிருக்கின்றான். அஜலி, எனக்காக. அதற்காக ஃபஸ்ஸௌமு லீ, அவனுடைய நோன்பு எனக்காக. வ அன அஜ்ஸி பிஹி, அதற்கு பிரதிபலன் நானே தருவேன் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். சில உலமாக்கள் இதை இவ்வாறு ஓதுவார்கள், படிப்பார்கள். வ அன உஜ்ஸா பிஹி, அதற்கு பிரதிபலனாக நானாகவே இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹஜ்ஜுக்கு பிரதிபலனாக அல்லாஹ் தஆலா நான் இருக்கிறேன் என்று சொல்லவில்லை. சலாத் நோன்பிற்கு பிரதிபலனாக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஜகாத் தான தர்மங்களுக்கு பிரதிபலனாக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நோன்பிற்கு மட்டும் சொல்லியிருக்கின்றான். நானே அவனுக்கு பிரதிபலனாக இருப்பேன், நானே அவனுக்கு பிரதிபலனை தருவேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். சொன்னால் அப்படிப்பட்ட நோன்பில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் வரக்கூடிய சில நோன்புகள் இருக்கின்றன. முழுமையாக இன்ஷா அல்லாஹ் நாம் இதே போன்று கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் சொர்க்கத்துல ஒரு கதவு இருக்குது. லில் ஜன்னதி பாபுன், சொர்க்கத்துல ஒரு கதவு இருக்குது. இப்ப நான் மேல சொன்ன ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை ரிவாயத்து செய்றாங்க. சொர்க்கத்தில் ஒரு கதவு இருக்கிறது, லில் ஜன்னதி பாபுன், சொர்க்கத்தில் ஒரு கதவு இருக்கிறது. யுகாலு லஹு ரையான், அந்த கதவிற்கு பெயர் ரையான் என்பது பெயர். லா யத்ஹுலுஹு இல்ல ஸாயிமூன், நோம்பாளிகளை தவிர வேற யாரும் அதற்குள்ள போக முடியாது. நீங்க காலேஜ்ல பாப்பீங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ல பாப்பீங்க, ஸ்கேன் பண்ணாதான் கதவு திறக்கும், அப்படிதானே? ஸ்கேன் பண்ணாதான் கதவு திறக்கும் அந்த ஐடியில. இங்க ஸ்கேன் என்ன தெரியுமா? அந்த கதவுக்கு நோன்பு தான். நோம்பாளியாக இருந்தால் தானாக கதவு திறக்கும், நோம்பாளி இல்லைன்னா கதவு திறக்காது. நான் தொழுகையாளி, ஆஹ் இல்ல இல்ல வெளியே போ வெளியே போ, நான் ஹாஜியா ஓரம் போ, ஒதுங்கி போன்றுவான் அல்லாஹ். இந்த கதவு அதுக்கு இல்ல. நான் கொடைவல்லல் திறக்கினார ஜாவுன்னு சொல்லிடுவான் அல்லாஹ், கொஞ்சம் சைட்ல போப்பா. நோம்பாளிக்கு மட்டும்தான் அந்த கதவு திறக்கப்படும். அதுதான் ரையான் என்ற கதவு. அது மட்டுமல்ல, அல்லாஹு தஆலா கூறுகின்றான், வஹுவ மவ்ஊதுன், அல்லாஹு தஆலா வாக்களிக்கின்றான், பிலிகா இல்லாஹி, அல்லாஹ் சந்திப்பான், ஃபீ ஜஸாஇஹி, நோம்புக்கு பிரதிபலனாக அந்த நோம்பாளியை நான் சந்திப்பேன் என்பதாக அல்லாஹு தஆலா வாக்குறுதி செய்கின்றான். குர்ஆன்ல திரும்ப திரும்ப சொல்வான், வஅதல்லாஹ், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியில் மீறமாட்டான். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபை இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான நோன்பிலிருந்து அல்லாஹுடைய கிருபையில ஒன்பதாவது நோன்பில் நாம் இருக்கின்றோம். இன்று பத்தாவது தராவி இன்ஷா அல்லாஹ். இன்று இரவு வருகின்ற மீதி தராவியா இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், லைலத்துல் கத்ராக இருக்கட்டும், தான தர்மங்கள் விஷயமா இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், பேணி செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.